மணி பேக்கோட போவாங்க. So traditional life insurance plan போவாங்க. பட் எங்களை மாதிரியான distributors we are not for it, because நம்ம செப்பரேட்டாக எப்போவுமே சொல்லிடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் தனியாக இருக்கணும், இன்சூரன்ஸ் தனியாக இருக்கணும். அவங்களால கொஞ்சம் டீட்டெயில்டாக அனலைசிஸ் பண்ண முடியும் அப்படின்னா என்ஆர்ஐ அக்கௌண்ட் மூலமாக ஒரு என்ஆர்ஐ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஸ்டாக்ஸையும் இந்தியன் ஸ்டாக்ஸையும் ஆன்லைனில் டாக்ஸேஷனே கிடையாது, டேக்ஸ் லைபிலிட்டியே கிடையாது. ப்ரொவைடட் அவர் அந்த கண்ட்ரியில் அதுக்கான டேக்ஸை கரெக்டாக பே பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிட்டு திருப்பி எடுக்கும்போது, ஆஸ் ஏ பேங்கராக நான் ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக ஒரு five years six years experience இருக்குது. ஸோ இதில் ஓவராலாக பார்க்கும்போது என்ஆர்ஐ இந்தியாவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க டூ கே கிட்ஸ் வந்து அந்த millennium gen Gen Z kids people வந்து அட்லீஸ்ட் ஒரு மினிமம் வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கார்பஸ்.
வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
ரிட்டையர்மெண்ட் பிளானிங் பற்றி நம்ம நிறைய பேசினாலும் கூட, குறிப்பாக என்ஆர்ஐஸ்க்கு அப்ராட்ல இருக்கிறவங்க நான் எப்படி ரிட்டையர்மெண்ட்க்கு இந்தியாவில் தான் வந்து செட்டில் ஆக போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க எப்படி ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்ணுறதுன்னு நிறைய குழப்பங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு நான் அங்கே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இங்கே கார்பஸை கொண்டு வரணுமா, இல்லை அங்கே இருக்கும் போதே நான் இங்கே இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ இதை பற்றி நிறைய பேசினாலும் கூட ஆடியன்ஸ்க்கு தொடர்ந்து டவுட்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அதோட எக்ஸ்டென்ஷன் மாதிரி இன்னொரு வீடியோ பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்டர்வியூ.
ஓகே.
இப்போ ஒரு என்ஆர்ஐ இருக்கிறாங்க, நான் இந்தியாவில் தான் வந்து என்னோட ரிட்டையர்மெண்ட் லைஃபை ஸ்பெண்ட் பண்ண போறேன்னு டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்னென்ன ஃபினான்ஷியல் ஸ்டெப்ஸ்லாம் அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணணும் சார்?
ஸோ என்ஆர்ஐயில் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து அங்கே சம்பாதிச்சுட்டு கம்ப்ளீட்டாக அவங்களோட எல்லா விதமான ஃபினான்ஷியல்ஸையும் வைண்ட் அப் பண்ணிவிட்டு இந்தியாவில் வந்து செட்டில் ஆகிற ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரிஸ் வந்து அவங்களுக்கு இங்கேயே நம்ம நாட்டிலேருந்து அங்கே குடியேறி போனாலும் அங்கே வாழ்ந்த இடத்த மறக்க முடியாமல் அங்கே ஒரு ஆறு மாதம் இருப்பாங்க, அப்புறமா இங்கே ஒரு ஆறு மாதம் இருப்பாங்க. சில பேர் அங்கே ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்கிடுவாங்க. ஸோ அப்போ டியூவல் சிட்டிசன்ஷிப் இருக்கும். ஸோ இங்கே ரொம்ப நாள் இருப்பாங்க, அங்கே மாதம் வருஷத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருந்துட்டு போவாங்க. ஸோ இந்த கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புளுக்கு வந்து நார்மலாக when they wanted to இங்கே செட்டில் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவில் வந்து பேசிக்காக என்னென்ன வேணுங்கிறத நம்ம லிஸ்ட் டவுன் பண்ணிடலாம். பேன் கார்டு வேணும். பேன் கார்டு வந்து என்ஆர்ஐ ஸ்டேட்டஸில் இருக்கணும். ஓகே, அந்த ஸ்டேட்டஸில் என்ஆர்ஐ பேன் கார்டு வாங்கியிருப்பாங்க ஏற்கனவே, ஏன்னா அவங்க அது மூலமாக தான் ஃபண்டெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அடுத்தது இந்தியாவில் வீடு இருக்குது அப்படின்னா ஒரு ஆதார் கார்டு இருக்கணும். இந்த ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணியிருப்பாங்க வித்து ஒரு நம்பரோட நம்பர் கொடுத்து, மொபைல் நம்பர் கொடுத்து. மூணாவது வந்து இங்கே இந்தியாவில் வந்து கேஒய்சிலாம் கேஒய்சி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். நாலாவது வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இந்தியாவில் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அவங்க ரிட்டையர்மெண்ட் பிளானிங் ஃப்யூச்சரில் பண்ணாலும் முதல்லையே வந்து ஈவன் தோ என்ஆர்ஐயில் ஃபாரின் கண்ட்ரீஸில் ஒர்க் பண்ணாலும் இங்கே இந்தியாவில் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ். ஸோ இந்த அஞ்சு பேராமீட்டர் வந்து பேசிக்ஸ் ஒரு என்ஆர்ஐ வந்து இந்தியாவில் வச்சுக்கிறது. அது தவிர ஒரு என்ஆர்இ என்ஆர்ஓ அக்கௌண்ட்டு.
ஓகே.
சின்ஸ் அவங்க என்ஆர்ஐயாக இருக்கிறதுனால ஒரு கஸ்டமர் ஐடி கீழே என்ஆர்இ என்ஆர்ஓ அக்கௌண்ட்டு இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது ஒரு என்ஆர்ஐக்கு.
டாக்குமெண்ட்ஸா என்னெல்லாம் நீடட் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இன்னொரு பக்கம் ஃபினான்ஷியல் பிளானிங் பண்றது, இந்தியால தான் வந்து செட்டில் ஆக போறேன், அதுதான் என்னோட கோல் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படிலாம் அவங்க பிளான் பண்ணலாம் சார்?
மொத்தம் நம்ம ஊரில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன்ஸ் நிறையா இருக்குது. பேசிக்காக அப்படி பார்த்தோம் அப்படின்னா பேங்க் டெபாசிட், கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ்க்கு bank deposit is a best one. அதுலேயே N R E fixed deposit, N R E fixed டெபாசிட்க்கு ஆவரேஜாக டிபெண்டிங் அப்பான் ஆர்பிஐயோட ரேட் மாதிரி ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும். ஸோ என்ஆர்இ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுக்கலாம். அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் ஃப்ரீ, ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், hundred percentage tax free. So N R E fixed deposit ஒரு ஆப்ஷன். இல்லை நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னா, அதாவது கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் பட் எனக்கு கொஞ்சம் ஹையர் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கார்பரேஷன் அவங்க வந்து they are accepting N R E fixed deposit.
ஓகே
இதே ஃபிக்ஸட் டெபாசிட்டை என்ஆர்ஐ ஃபிக்ஸட் டெபாசிட்டாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம ஊரில் ட்ரெடிஷ்னலாக இன்சூரன்ஸ் வித் மணி பேக்கோட போவாங்க. So traditional life insurance plan போவாங்க. பட் எங்களை மாதிரியான distributors we are not for it, because நம்ம செப்பரேட்டாக எப்போவுமே சொல்லிடுறது இன்வெஸ்ட்மெண்ட் தனியாக இருக்கணும், இன்சூரன்ஸ் தனியாக இருக்கணும். ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டை பற்றி பார்த்துட்டோம், இன்சூரன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். But the best option what we are recommending is mutual ஃபண்ட்ஸில் N R I கேட்டகரிஸில் அவங்க அங்கே ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கும் போதுலேருந்தே இன்வெஸ்ட் பண்ணலாம். நாலாவது, கொஞ்சம் அவங்களுக்கு டைம் இருக்குது, அவங்களால கொஞ்சம் டீட்டெயில்டாக அனலைசிஸ் பண்ண முடியும் அப்படின்னா என்ஆர்ஐ அக்கௌண்ட் மூலமாக ஒரு என்ஆர்ஐ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஸ்டாக்ஸையும் இந்தியன் ஸ்டாக்ஸையும் ஆன்லைனில் வாங்கி ஹோல்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஸ்விங் ட்ரேடராக இருக்கலாம், வாங்கி ஒரு ஆறு மாதம் கழிச்சு விற்கலாம், இல்லை அக்யூமுலேட் பண்ணலாம். ஸோ இந்த நாலு ஆப்ஷன்ஸ் தான் இன் இந்தியாவில் அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ஆர்ஐ வந்து அவங்க கண்ட்ரிலேருந்து இந்தியாவில் பண்றாங்க அப்படின்னா யூஸ்வலா நம்ம இந்தியன்ஸ் பண்றதுக்கும் அவங்க பண்றதுக்கும் டாக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன மாதிரிலாம் மாறும் சார்?
ஃபண்டு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கான எந்த டேக்ஸ் இம்ப்ளிகேஷனும் மாறுறதே கிடையாது. ஆக்சுவலாக என்னென்னா, இந்திய அரசாங்கம் வெளிநாட்டு முதலீடுகளை வந்து வரவேற்கிறது. அது வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், NRIs மாதிரியாக இருக்கட்டும், இல்லை ஓசிஐ மாதிரி இருக்கிறவங்களோட ஃபண்ட்ஸ் இந்தியாவில் வரவேற்கிறது வந்து நம்ம வந்து அதை welcome பண்ணுறோம். ஏன்னா அந்த வெளிநாட்டு முதலீடு வந்ததுன்னா நம்மளோட கண்ட்ரியோட பொருளாதாரத்துக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் உள்ளே வர ஃபண்டுக்கு எந்த விதமான டாக்ஸேஷனே கிடையாது, டேக்ஸ் லைபிலிட்டியே கிடையாது. ப்ரொவைடட் அவர் அந்த கண்ட்ரியில் அதுக்கான டேக்ஸை கரெக்டாக பே பண்ணியிருக்கணும்.
ஓகே
அப்போ தான் அந்த ஃபண்டே அங்கே ரிலீஸ் ஆகும். ஸோ அங்கே வந்து டேக்ஸ் டிடக்டட் சோர்ஸ் தான், அங்கே ஐடிஆர், அங்கே வந்து ஸ்ட்ரிக்ட் நார்ம்ஸ் இருக்கும். ஸோ அங்கே டேக்ஸ் எல்லாம் கட்டிட்டு அந்த பணத்தை அவர் இந்தியாவுக்கு தாராளமாக இந்த அவரோட என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கு அனுப்பலாம். அதில் வந்து எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பட் அந்த பணத்தை இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு திருப்பி எடுக்கும்போது ஒவ்வொரு விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு ஒவ்வொரு விதமான டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது.
ஃபிக்ஸட் டெபாசிட்க்கு ஒரு மாதிரி இருக்குது, இன்சூரன்ஸ்க்கு ஒரு மாதிரி இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு ஒரு மாதிரி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அண்ட் ஸ்டாக்ஸ் இதுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்குது.
இப்போ இந்தியாவில் ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்றாங்க அப்படின்னாலே அவங்க இந்தியாவுக்கு மூவ் ஆனதுக்கு அப்புறமா ரெகுலரா அவங்களுக்கு ஒரு ரெவன்யூ வந்துட்டே இருக்கணும் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா. ஸோ இந்த மாதிரி ரெவன்யூ ஜென்ரேட்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதெல்லாம் அவங்க கன்சிடர் பண்ணலாம் சார்?
நார்மலாக நம்ம ஓவராலாகவே ஆஸ் ஏ பேங்கராக நான் ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக ஒரு five years six years experience இருக்குது. ஸோ இதில் ஓவராலாக பார்க்கும்போது NRIs இந்தியாவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஏர்ன் பண்ணும்போதே இங்கே அவங்க ஊரில் வந்து ஒரு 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 ரெண்டு மூணு வீடு கட்டி போட்டு விட்டுறாங்க. அதை தவிர இன்சூரன்ஸில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ப்ளஸ் ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சுக்கிறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட். ஸோ இவங்களோட கேஷ் ஃப்ளோ எங்கேருந்து வருது அப்படின்னா, இந்த ரெண்டல் இன்கம், வாடகை பணம் வந்து இங்கே லோக்கலில் கட்டி விட்ருக்காங்கல்ல, அங்கேருந்து வர்ற வாடகை பணம் வருது. இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த லைஃப் இன்சூரன்ஸில் ஏதாவது மணி பேக் பிளான் மாதிரி போட்டிருக்காங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கிளவராக ரொம்ப ஸ்மார்ட்டாக சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்களோட கார்பஸ்லாம் இன்றைக்கி சிக்னிஃபிகண்ட்டாக க்ரோ ஆயிருக்கு. அதுலேருந்து எஸ்டபிள்யூபி, இதுதான் இவங்களோட cash flow when they come down to India.
அதுதான் என்னோட கொஸ்டினாவும் இருந்தது. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் ரெண்டல் இன்கம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா NRIs எல்லாம் சூஸ் பண்றாங்க. ஸோ இப்பவும் இன்னும் வரக்கூடிய காலங்கள்லையும் இந்த ரெண்டல் இன்கம்மை ப்ரையாரிட்டைஸ் பண்றதை குறைக்கணுமா? ஸோ தேவைக்கு அவங்க சொந்த வீடு அப்படிங்கிறத தாண்டி ரெண்டல் இன்கம்ல இன்வெஸ்ட் பண்றதை விட ஈக்விட்டில எக்ஸ்போஷரை அதிகப்படுத்தணுமா சார்?
இந்தியாவிலமா நம்மளோட பாரம்பரியத்துல என்னென்னா, ஒரு பையன் வளர்ந்துட்டான் அப்படின்னா அவன் வீடு வாங்கணும். அதே மாதிரி ஒருத்தர் இங்கே கஷ்டப்பட்டுட்டு படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகிறாரு அப்படின்னா அவர் உடனே வந்து என்ன பண்ணணும்னா இந்தியாவில் வந்து வீடு வாங்குறது. இன்னொன்று ஒரு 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 டயத்தில் வந்து இந்தியாவில் வந்து ரியல் எஸ்டேட் பயங்கரமாக பூம் ஆயிருந்தது. ஒரு ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து டு ரெண்டாயிரத்தி பத்து வந்து ரியல் எஸ்டேட் பயங்கரமாக பூம் ஆயிருந்தது. அன்னைக்கு இடத்த வாங்கியிருக்கிறவங்களோட ப்ராப்பர்ட்டியோட வேல்யூலாம் இன்னைக்கு வெரி ஹியூஜ். ஸோ இந்த சமயத்தில் நிறைய பேர் வந்து வாங்கி விற்று வாங்கி விற்று ஒரு ப்ராஃபிட் அமௌண்ட்டை பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால் இந்தியாவில் ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறது அதிகம். பட் இன்னொன்று நம்ம யோசித்து பார்க்கணும், இவங்க என்னதான் இங்கே இடத்த வாங்கி போட்டாலும் இந்த அடுத்த ஜென்ரேஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து இதை எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க? ஏன்னா இந்த டூ கே கிட்ஸ் வந்து இந்த millennium gen Gen Z kids people வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் வந்து விரும்புகிறதே கிடையாது. அவங்க வந்து இதை இதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. இவங்க என்னதான் சொத்து சேர்த்து வாங்கி வச்சாலும் அதை எப்படி லிக்விடேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஸோ ஒரு காலத்தில் எல்லாரும் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. பட் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணது போதும். இப்போ நாங்கள் சொல்கிறது என்னென்னா இனஃப் ஃபார் ப்ராப்பர்ட்டி. இன்னொன்று, முன்னாடிலாம் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணால் டிக்கெட் சைஸ் வந்து ரொம்ப கம்மி, அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு இடம் வாங்கலாம். இன்றைக்கி அப்படி கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் இருந்தால் தான் இடமே வாங்க முடியும். இல்லை நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க அப்படின்னா சென்னை மாதிரி ஒரு இடத்துல ஒன் க்ரோர், ஒரு டயர் டூ, ஒரு திருச்சி அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் ஃபிஃப்டி லேக்ஸ் இருந்தால் தான் உங்களால் ஒரு ஃப்ளாட்டே வாங்க முடியுது. இடம்ங்கிறது இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் ஆயிடுது. ஸோ சின்ன அமௌண்ட்டை வச்சுட்டு உங்களால் இடத்த வாங்க முடியாது. ஸோ அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக தைரியமாக நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பேஷன்ஸாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்தியா இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரியில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா தாராளமாக பங்குச்சந்தையில் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ப்ரொவைடட் உங்களோட வெயிட்டிங் பீரியட் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் the best option rather than stocks. ஸ்டாக்ஸில் நீங்கள் வந்து ரொம்ப செலக்டிவாக இருக்கணும், நீங்கள் சூஸ் பண்ணணும், அதோட பிஎன்எல் கரெக்டாக இருக்கணும், அந்த கம்பெனியோட கார்ப்பரேட் கெயின் கரெக்டாக இருக்கணும், ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் ரிசல்ட்ஸில் அதுக்கப்புறம் நல்லா இருக்கணும்.
okay.
ஸோ அதனால் அது வந்து கொஞ்சம் little bit risk. Instead of that pooling of stocks is nothing but mutual funds. So mutual ஃபண்ட்ஸில் invest பண்ணுறது இருக்கிறதுலே the best option compared to real estate.
நீங்க ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எல்லாருக்குமே நான் இந்தியால வந்து செட்டில் ஆயிட போறேன் இதுக்கு மேல அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த லைஃப் ஸ்டைல பழக்கப்பட்டவங்க இங்க சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கலாம், அங்க சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இல்ல பசங்க வந்து அங்க அவங்களோட எஜுகேஷனோ கரியரோ பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ ரிட்டையர்மெண்ட்ல நான் இங்கேயும் இருக்க போறேன் அப்ராட்லயும் இருக்க போறேன்னு யோசிக்கிற என்ஆர்ஐஸும் இருப்பாங்க. அவங்க எப்படி ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்ணலாம் சார்?
அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து ஒரு ரெகுலர் கேஷ் ஃப்ளோக்கு ஒரு இன்கம் ஒன்று ரெடி பண்ணிக்கணும்.
ஓகே.
ஆஸ் யூஷுவல் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான் மூலமாக மாதம் மாதம் இன்கம் ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரியான கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள், பசங்க அங்கே செட்டில் ஆயிருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க, ஈவன் இங்கே இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு வீடு ஒண்டி வச்சுக்கிட்டா போதும். ஈவன் நீங்கள் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வீடு வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு மூணு வீட்டில் நீங்கள் உங்களுக்காக இருக்கிறதுக்கு ஒரு ஷெல்டர், நீங்கள் வந்துட்டு போனால் இருக்கிறதுக்கு ஏர்போர்ட் பக்கத்தில், சிட்டிக்கு பக்கத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருக்கிற மாதிரி ஒன்று ஒரு சின்ன வீடு, நீங்களும் உங்கள் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிற மாதிரியான ஒரு வீடு. ரிமைனிங் ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னா தயவு செஞ்சு உங்களோட காலத்தில் அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணி அந்த அசட்டையும் அந்த அந்த ஃபண்டையும் சேல் ப்ராப்பர்ட்டியோட ஃபண்டையும் எடுத்து நீங்கள் எய்தர் இந்தியாவில் ஒன்று ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் பசங்க பொண்ணுங்க கேட்டாங்க அப்படின்னா தாராளமாக, ஏன்னா அந்த பசங்க வந்து இந்தியாவில் வந்து திருப்பி செட்டில் ஆக போகிறது இல்லை. ஸோ அவங்களுக்கு தாராளமாக நீங்கள் அவுட்வர்ட் ரெமிட்டன்ஸ் மூலமாக அங்கே அனுப்பிச்சி வச்சுருங்க. அதுதான் வைஸான டிசிஷன்.
இப்போ இப்போ நிறைய கண்ட்ரீஸ்ல யூஎஸ், கனடா, யூகே எல்லா இடத்துலயுமே இமிகிரன்ஸுக்கு அவங்க கிரீன் கார்டு ஹோல்டரா இருந்தா கூட நிறைய நெருக்கடிகள் வருது. அந்த மாதிரி நியூஸ்லாம் நம்ம பாக்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு என்ஆர்ஐ நான் இந்தியாவில தான் வந்து கம்ப்ளீட்டா செட்டில் ஆக போறேன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க அங்க இருந்த லைஃப் ஸ்டைலே இங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமா எக்ஸ்பென்ஸ் கூட ஆகும். ஸோ இதெல்லாம் கன்சர்ன் பண்ணி இந்த லைஃப் ஸ்டைல் இன்ஃபிளேஷன் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு கார்பஸை அவங்க எனக்கு இவ்வளவு ஆகும் அப்படின்னு எப்படி டிசைட் பண்றது சார்?
ரொம்ப கரெக்டான கேள்வி. ஏன்னா அங்கே வந்து ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப்பில் இருப்பாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து தே இங்கேயும் வாழணும்னு ஆசைப்படுவாங்க.
ஏசி வேணும், தென் ஒரு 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 கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கணும், கம்யூட்டேஷன் வந்து ஈஸியாக இருக்கணும், தென் ஆல் டெக்னாலஜிஸ் கேட்ஜெட்ஸ் வந்து அப் டு டேட் இருக்கணும்.
ம்.
ஸோ இந்த இந்த எதிர்பார்ப்பு வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு high cash inflow, monthly cash inflow அவங்களுக்கு வேணும்.
ஓகே.
ஸோ இதுக்காக இன்னொன்று வந்து நம்ம நார்மலாக இந்தியாவில் வேலை பார்க்குற ஒரு சராசரி ஒரு மனிதனோட ஒரு ஃபாரின்ல வேலை பார்க்குற பர்சன் வந்து அவர் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் அங்கே இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கும்போது அவங்களோட வ தனிநபர் வருமானமும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அந்த தனிநபர் வருமானத்தை புத்திசாலித்தனமாக ஒரு ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இந்தியாவுக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணிட்டு, இன்னொன்று அவங்க தன்னோட வாழ்க்கையில பெரும்பகுதியை வெளிநாட்டில் தொலைச்சிருப்பாங்க. என்னதான் அந்த கண்ட்ரி வந்து ஒரு பெரிய டெக்னாலஜிக்கலாக அவங்களோட லைஃப் குவாலிட்டி லைஃப் ஸ்டைலில் வந்து நல்லா அப்கிரேட் பண்ணி கொடுத்தாலும் அந்த பிறந்த ஊர், சுற்றம் சுற்றத்தார், அப்புறம் அவங்களோட நண்பர்கள், உறவினர்கள், இவங்களை எல்லாரையும் அவங்க வந்து அந்த இழந்திருப்பாங்க. ஸோ அதனால நிறைய பேர் வந்து இந்த சீக்கிரம் வந்து இங்கே செட்டில் ஆயிடணுங்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் அவங்க ஒரு அக்ரெசிவாக சேவிங்ஸ் பண்ணி ஒரு ஒரு கார்பஸை ரெடி பண்ணிடணும். அந்த கார்பஸோட அமௌண்ட் வந்து depending upon the individual vary ஆகும்.
ஓகே.
அட்லீஸ்ட் ஒரு மினிமம் வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கார்பஸ் இந்தியாவில் இருந்தது அப்படின்னா அந்த ரெண்டு கோடி ரூபாய் கார்பஸை வச்சுட்டு ஒரு சென்னை மாதிரியான ஒரு சிட்டியில் ஒரு என்ஆர்ஐ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் வித் ஓன் ஃப்ளாட் இருக்குது அப்படின்னா கூட, இல்லை ரெண்டல் ஃப்ளாட்டில் இருந்தால் கூட அந்த ரெண்டு கோடி ரூபாய் கார்பஸை வச்சுட்டு அவங்க தங்களோட வாழ்க்கையை அடுத்த ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷத்துக்கு ஓட்டிடலாம். With regular cash flow through ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் த்ரூ பேங்க் இன்ட்ரெஸ்ட்லேயும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் த்ரூ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டு எஸ்டபிள்யூபி மூலமாக வர்றது. ஸோ இது மூலமாக வச்சுட்டு அவங்க தாராளமாக அவங்களோட ப்ரொவைடட் அடிஷ்னலாக அவங்களுக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்தியாவில் இருக்கணும். இதை முன்னாடியே எடுத்துடணும்.
ஓகே.
ஓகே, அவங்க வந்து அங்கே வேலை பார்க்கும்போதே நிறைய பேர் அங்கே வேலை பார்க்கும்போது இங்கே நாங்கள் ஒரு மாதம் தான் வரோம், ரெண்டு மாதம் தான் வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறது என்னென்னா, ஈவன் நீங்கள் ஒன் மந்த் ரெண்டு டூ மந்த்ஸ் வந்தால் கூட அந்த கண்ட்ரியோட என்விரான்மெண்ட்டோட இங்கே நீங்கள் வந்து சேரும்போது வெதர் சேஞ்சு இதுலலாம் வந்து உங்களுக்கு chances of getting infection is on higher side. அப்போ போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி வெளியில் வந்தீங்கன்னா ஒரு fifty thousand one lakh spend பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு யங் ஏஜ்லேயே நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும்னு சொல்லிடுவோம். ஸோ அது வந்து அவங்களோட அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா அது ஒரு நல்ல சம் இன்சூர்டு, குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த சம் இன்சூர்டு கிளைமே பண்ணல அப்படின்னா மல்டிப்ளை ஆகி அது ஒரு தேர்ட்டி லேக்ஸ் ஃபார்ட்டி லேக்ஸ்க்கு கிடைக்கும். ஸோ அப்போ நான் நாளைக்கு ஏதாவது ஃப்யூச்சரில் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனால் கூட இவங்களோட சேவிங்ஸ் வந்து கரையாமல் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் இவங்களை காப்பாற்றும்.
என்ஆர்ஐ அப்ராட்ல இருந்துட்டு ஏர்ன் பண்ணிட்டு இருப்பாங்க, இங்க அவங்களோட ரிட்டையர்மெண்ட்காக கார்பஸ் பில்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு சினாரியோல கரன்சி ஃபிளக்சுவேஷன் எப்படிலாம் இவங்க கார்பஸ் வந்து அஃபெக்ட் பண்ணும் சார்?
ரொம்ப கீனாக அதை கவனிக்க கூடாது.
ஓகே.
ஏன்னா நீங்கள் கரன்சி ஃப்ளக்சுவேஷன்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இந்தியாவில் கிடைக்காது.
ம்.
ஸோ ஃபாரினில் அவங்களுக்கு கிடைக்க போகிறதே மூணுலேருந்து நாலு பர்சன்டேஜ், ஓகே மேக்ஸிமம் மூணு பர்சன்டேஜ். முன்னாடிலாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது, இப்போ ரெண்டரைலேருந்து மூணு பர்சன்டேஜ் மூன்றரை பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கும். இந்தியாவில் க்ரோத் பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்குது. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் அட்லீஸ்ட் ஒரு ஏழு பர்சன்டேஜாவது கிடச்சிரும். இதுவே நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடச்சிரும். ஸோ இன்னொன்று, நீங்கள் இந்த பணத்தை திருப்பி அங்கே எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. ஸோ அதனால் you as a individual you have to decide, நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை அனுப்ப போகிறேன்னா, இல்லை அட் அ ஸ்ட்ரெச் இப்போவே அனுப்பிச்சிட்டு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் நான் ஆரம்பிக்க போகிறோமோ அப்படிங்கிறது.
ஓகே.
So irrespective of anything, at least start investing being an N R I. என்ஆர்ஐக்கான basic K Y C நாம்ஸ்லாம் பண்ணிவிட்டு இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. But currency fluctuations won't impact அந்த அளவுக்கு that much.
Indian government வந்து என்ஆர்ஐ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய வரணும்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ என்ஆர்ஐஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவான ஏதாவது ஃபண்ட்ஸோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸோ இருக்கா சார்?
நிறைய இருக்குது என்ஆர்ஐஸ்க்கு. என்ஆர்ஐஸ்ன்னு சொல்லிட்டு கிஃப்ட் சிட்டி ப்ராடக்ட்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
மியூச்சுவல் ஃபண்ட்லேயே வந்து கிஃப்ட் சிட்டி ப்ராடக்ட்னு ஒன்று இருக்குது. Minimum ten lakhs ticket size, அது என்ஆர்ஐஸ்க்குன்னு சொல்லிட்டு இருக்குது. Then A I S, alternative investments products இருக்குது. That is also என்ஆர்ஐஸ்க்கு. இதெல்லாம் வந்து high value tickets, five lakhs, ten lakhs ticket சைஸில் இருக்குது. ஸோ இது தவிர மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னா தாராளமாக என்ஆர்ஐஸ்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் இங்கே நிறைய இருக்குது. ஸோ அதில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இன்னொரு சினாரியோல அவங்க இன்னும் எங்க ரிட்ட ஃபாரின்ல ரிட்டையர் ஆக போறாங்களா இல்ல இந்தியால ரிட்டையர் ஆக போறாங்களேன்னு அவங்க டிசைட் பண்ணல அப்படின்னா அவங்க இருக்கக்கூடிய கண்ட்ரில அங்க இருக்கிற மார்க்கெட்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்?
ப்ரொவைடட் அவங்களுக்கு அங்கே நாலேஜ் இருக்குது, அங்கே அதுக்கான கைடன்ஸ் இருக்குது அப்படின்னா, அங்கே அவங்களுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா, அந்த கண்ட்ரியில் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கிட்டத்தட்ட இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். Remaining twenty five to fifty percentage வந்து அவங்க அந்த கண்ட்ரிலே தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களோட யூஎஸ் மாதிரியான கண்ட்ரியில் வந்து அவங்க வந்து அவங்களோட பென்ஷன் ஸ்கீமே வந்து மார்க்கெட் ரிலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான். கவர்மெண்ட் அவங்கள்ட்டேருந்து பிடிக்கிற அமௌண்ட்டை, பென்ஷனுக்காக பிடிக்கிற அமௌண்ட்டை மார்க்கெட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ it is அவங்களோட இண்டிவிஜுவலுக்கு அங்கே அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது, ஷேர்ஸ் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அவங்க பண்ணலாம். ஜிசிசி மாதிரி கண்ட்ரீஸில், கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க யாரும் அங்கே எதுவும் இன்வெஸ்டே பண்ணுறது கிடையாது. அவங்களோட ஃபண்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் அனுப்பிச்சிடுறாங்க. யூஎஸ் அண்ட் யூரோப்பில் வந்து கொஞ்சம் பீப்புள் are investing. அவங்க லோக்கலில் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
அடுத்தது நம்ம இந்த டிஃப்ரெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் பார்க்கும்போது என்பிஎஸும் ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டா நிறைய இந்தியன்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. என்ஆர்ஐஸ்க்கு என்பிஎஸ் எவ்வளவு எஃபிஷியன்டா இருக்குமா சார்?
NRIs என்பிஎஸ்ல, ஆஸ் அ என்ஆர்ஐ கேட்டகரியில் என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
ஓகே
ஓகே, ஒரு ரெசிடென்ட் இண்டிவிஜுவல் தான் என் என்பிஎஸ்ல, நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒருத்தர் என்ஆர்ஐயாக மாறுறாரு அப்படின்னா அவரோட என்பிஎஸ் அக்கௌண்ட்டே அவர் நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணணும்.
ஓகே
ஸோ அதுக்கு பதிலாக தான் நம்ம சொல்கிற இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டு பென்ஷன் மாதிரி நீங்களே கன்சிடர் பண்ணிட்டு எஸ்டபிள்யூபியில் எடுத்துக்கிறது. பட் பீயிங் என்பிஎஸ் வந்து டைரெக்டாக ஒரு என்ஆர்ஐ இன்வெஸ்ட் பண்ண முடியாது. வேற நாளைக்கு அவர் இந்தியாவில் வந்து செட்டில் ஆயிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறமா அவருக்கு தேவையில்லை.
ஓகே.
ஏன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி கட்டி அதுக்கப்புறமா தான் எடுக்கணும். ஸோ என்ஆர்ஐ என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
இப்போ நம்ம நிறைய டிஃப்ரெண்டான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்லாம் பார்த்தோம். ஸோ இதை எப்படி டைவர்சிஃபை பண்றது சார்? எல்லாத்துலேயுமே எக்ஸ்போஷர் வச்சுக்கணும், டைவர்சிஃபிகேஷன் முக்கியம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி டைவர்சிஃபையா வச்சுக்கிறது?
ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ரிஸ்க் அப்படைட் மாறும். என்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னா, என்கிட்ட ரெண்டல் இன்கம் என்னோட வரவுக்கு ஏற்ற, என்னோட மாத செலவுக்கு ஏற்ற அளவுக்கு எனக்கு ரெண்டல் இன்கம் வருது அப்படின்னா அவர் அவனோட கார்பஸை எல்லாத்தையுமே மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை எனக்கு வந்து ரெண்டல் இன்கம் எதுவுமே கிடையாது அப்படின்னா அவரோட மான் மந்த்லி இன்கம்க்கு அவர் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுலேருந்து மந்த்லி இன்ட்ரெஸ்ட் பே அவுட் போட்டுட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜை ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்டேஜை மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து வர இன்கமாக கன்சிடர் பண்ணி அவரோட லைஃப்பை லீட் பண்ணலாம். ப்ரொவைடட் அவரோட ஹெல்த் இன்சூரன்ஸும் டேர்ம் இன்சூரன்ஸும் கவர் பண்ணியிருக்கணும். இது ரெண்டும் செஞ்சிருந்தாருன்னா அது ரொம்ப உசிதமானது.
இதே டைவர்சிஃபிகேஷனை இந்தியா அண்ட் அவங்க இருக்கக்கூடிய கண்ட்ரி இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த டைவர்சிஃபிகேஷன் எப்படி பண்ணலாம் சார்?
அந்த ஊர் கண்ட்ரியில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மி. அவங்க அவங்க நம்ம பணத்தை அங்கே வச்சுருக்கிறதா இருந்தால் காசு தரணும்.
ம்
அங்கே வந்து இன்ஃப்ளேஷன் ரொம்ப high, cost of living huge. அங்கே வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம இந்தியன் வேல்யூவில் செலவு பண்ணாங்க அப்படின்னா அதே செலவு இங்கே ஐம்பதாயிரம் தான் ஆகும் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும். ஸோ அதான் சொல்கிறேம்மா, ஒவ்வொரு இண்டிவிஜுவலோட ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
ஓகே
அந்த ரிஸ்க் அப்படைட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த போர்ட்ஃபோலியோவே மாறும். சில பேரை நான் பார்த்துருக்கேன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹை ரிஸ்க் கேட்டகரிஸில் இருக்காங்க. சில பேர் ஈவன் தோ இன்கம் நிறையா இருந்தாலும் அவங்களோட மைண்ட் வந்து conservative mind. Eighty percentage will be in the dev conservative investment such as debt இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், பாண்ட்லையும் ஃபிக்ஸட் டெபாசிட்லையும் ரிமைனிங் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து வச்சுருப்பாங்க. சில பேர் பேஸ்ட் ஆன் the ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி அது மாதிரி வச்சுருக்கிறவங்க இண்டிவிஜுவல் இருக்காங்க.
ஓகே.
ஸோ இண்டிவிஜுவலுக்கு ஏற்ற மாதிரி இந்த போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன் மாறும்.
NRIs வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரிபாட்ரியேட் பண்றதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா சார்? அது அந்த ப்ராசஸ் எப்படி நடக்கும்?
என்ஆர்இயில் அக்கௌண்ட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எப்போ வேணாலும் அவரோட பணத்தை அவர் தன்னோட பசங்களுக்கு அங்கே அனுப்பலாம். வேற அதே ஒரு என்ஆர்ஓ அக்கௌண்ட்டில் வச்சுருக்காரு அப்படின்னா அது அந்த அந்த பணத்துக்கு டேக்ஸ் ஃபைல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அனுப்பணும். ஒன்றே ஒன்று முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், எப்போ ஒரு இண்டிவிஜுவல் வந்து இந்த என்ஆர்ஐ வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னாலே அவங்க வந்து இந்தியாவில் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும்.
ஃபைல் பண்ண. ஓகே
எனக்கு தெரிஞ்சு மெஜாரிட்டி ஆஃப் the NRIs வந்து they don't file their tax returns in India. அந்த அளவுக்கு அவங்க ஃபண்டையும் அனுப்புறதும் கிடையாது. சில ஃபண்டை அனுப்பிச்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நமக்கு நோட்டீஸ் வந்துடும். ஸோ பெஸ்ட் வந்து என்னென்னா ஒரு ஆடிட்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்களோட லோக்கலில் எப்படி அவங்க அந்த கண்ட்ரியில் அவங்க வந்து அதை மேண்டேட்ரியாக வச்சு டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறாங்களோ, இந்தியாலையும் அவங்க அட்லீஸ்ட் டேக்ஸ் எதுவுமே இல்லைன்னா கூட நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். இல்லை டேக்ஸ் வருது அப்படின்னா, ஏன்னா என்ஆர்ஓ ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் போட்டாங்கன்னா அதுலேருந்து வர ரிட்டர்ன்ஸ்க்கு முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ். ஸோ இந்த டேக்ஸை வந்து டிடிஎஸ்ஸை ரீஃபண்ட் வாங்கலாம். ஸோ அது மாதிரி இந்தியாவில் வந்து டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி இங்கே ஏதாவது டேக்ஸ் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதை ரீஃபண்ட் வாங்குறதுக்கு கிளைம் பண்ணலாம். ஸோ அதனால் இந்தியாவில் வந்து ஒரு என்ன என்ஆர்ஐயாக இருந்தாலும் என்ஆர்ஐ பேன் கார்டு வச்சுருக்கிறவங்க இந்தியாவில் ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறது கம்பல்சரி, மேண்டேட்ரி. அதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நாளைக்கு ஃப்யூச்சரில் அந்த ட்ராக் ரெக்கார்டை வச்சுன்னு இந்தியாவிலே ஏதாவது லோனும் வாங்கலாம்.
ஓகே.
ஸோ இதுக்கெல்லாம் வந்து I T returns mandatory.
N R Is எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தின நிறைய இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you sir.
Thanks Sathya.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.